ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்,
சாப்பிட்டீங்களா? தூங்குனீங்களா?
ஓகே. நாளைக்கு பிரியாணி என்னதானா, அதுக்கு நிஷா பர்ச்சேசிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட்டு. நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க வீடு அடைச்சாச்சான்னு.
அடைச்சாச்சு, சூப்பரா இருக்கு.
இந்த பக்கமும் அடைச்சாச்சு.
இந்த பக்கமும் அடைச்சாச்சு, அந்த பக்கமும் அடைச்சாச்சு.
ஆமாம், இன்னும் காயலைண்ணா.
செவுருக்கு ஆ இன்னும் காயலையா?
ம்,
வெயில் அடிச்சாதானே காயும். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால இன்னும் காயல.
நாளைக்கு அண்ணன் பையனுக்கு பிறந்த நாளுங்க, மிக்கி.
அண்ணன் பையனா எங்க பையனும் தான்.
ஆமாம், ஆ எங்கள் பையன். ஆ ஆமாம், தர்ணீஸ் தர்ணீஸ் தியாவோட தம்பி.
தரணிஸ் இல்ல, ஜரான். ஆமா, அவனுக்கு பிறந்த நாள், எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க.
ஆமாம், அவனுக்கு பிறந்த நாள். அதனால்
அவனுக்கு தான் நம்ம வந்து அன்னதானம் வந்து கொடுக்க போறோம். என்னென்ன எப்படி கொடுக்க போறோம் பார்க்கலாம். அதாங்க
ஏன்னா ரிதன்யாவை நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதாவது தர்ணீஸோட அக்கா
அந்த பையனை வந்து இன்னும் நீங்க ஒரு தடவை கூட பார்த்துருக்க மாட்டீங்க.
வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஸோ நாளைக்கு பர்த்டே வீடியோல அவனோட போட்டோ போடுறோம், பாருங்க எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருப்பான் ஆள். ம்
அஞ்சு கிலோ அரிசி,
ம் ஒரு முப்
பைத்த மிளகாய், பச்சை மிளகாய்
ஒரு முப்பது டு நாற்பது பேருக்கு பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, ஆனியன் ரைத்தா.
செஞ்சு கொடுக்கலான்னு. அதுக்கப்புறம் மல்லி புதினா, கேரட்டு, பீன்ஸு
என்ன தரையில் வைக்கிறாள்னு நினைக்காதீங்க, எல்லாமே கழுவிட்டு எல்லாம் அலசி ம்
எல்லாம் கழுவிட்டு தான் இது பண்ண போகிறேன். இப்போதைக்கு கொஞ்சம் க ஈரத்தோட இருக்கும். அப்படியே காய்கறி வந்து ஒரு உணர்த்து வைக்கணும், உண காய வைக்கணும்.
ஃபேனை போட்டு கொஞ்சம் ம்
ஏன்னா அந்த சின்ன சின்ன கொசு மாதிரி பறக்குது. அவனுக்கு வந்து சாக்லேட்
ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறவங்களுக்கெல்லாம்.
சாக்லேட் வாங்கியிருக்கோம். அந்த குட்டி பையனுக்கு நம்ம சாக்லேட் கொடுக்க போகிறோம்.
குட்டி பையனுக்கு கொடுக்க போறியா? வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு
குட்டி பையனுக்கு கொடுக்க போகிறதுல அவனுக்கு பிறந்த நாள்னு வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம்.
எண்ணெய், பட்டாணி, வேற என்ன, நெய், வெங்காயம், மசாலா, பிரியாணி தூள், தக்காளி. கொட்டாத கொட்டாத வை, தக்காளி தானே இருக்குது அதில்.
ஆமாம்,
தக்காளி, வெங்காயம் எல்லாம் நிசா வாங்கிட்டா.
இதில் இன்னும் சில பொருள் வந்து குறையுது, அதை வந்து அப்புறமேட்டு வாங்கணும்.
வாங்க போகணும், திருச்சி தம்பலத்துக்கு போகணும்.
ஆ
இங்க பாருங்கள், வெளியில் வச்சு பிரியாணியெல்லாம் சமைக்கலாம்னு பார்த்தோம். ஒரு முப்பது நாற்பது பேருக்கு. மழை அடிச்சு
அடிச்சு ஊற்றி விறகெல்லாம் காயாம ஈரமாயி அடுப்பெல்லாம் ஈரமாக இருக்குது. ஸோ அன்னைக்கும் மழை பெஞ்சிச்சு, நாளைக்கும் மழை பெஞ்சிச்சுன்னா நாளைக்கு நம்ம அடுப்பில் எப்படி சமைக்கிறது முடியாது இல்லையா? அதனால உள்ள அடுப்புல செஞ்சிடலாம் ஐடியா பண்ணிருக்கோம்.
கேஸ்லேயே செஞ்சிடலான்னு ஒரு ஐடியா. பார்ப்போம் என்னென்னு. மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா இதுலேயே செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மறக்காமல் எல்லோரும் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மிக்கி பயலுக்கு வந்து எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க இன்றைக்கி அட்வான்ஸாக.
ஆமாம், அட்வான்ஸ் ஹாப்பி மிக்கி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமாம், அவனுக்கு
இன்று போல என்றும் நல்லபடியா நூறு ஆயுசு வரைக்கும் இருக்கணும்.
பயலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும், கன்னடத்தை தான் தெரியும். கன்னடத்தில் ஹாப்பி பர்த்டே சொல்லு.
அது எனக்கு தெரியாது. நான்
அவனுக்கு கன்னடம் தானே தெரியும், சொல்லு சொல்லு கன்னடத்தில். நான் சொல்லவா?
நீ சொல்.
Happy birthday Mickey.
இது கன்னடமா?
ஆமாம், அப்புறம் கன்னடம் எனக்கு தெரியாது, அவனுக்கு அதானே தெரியும்.
யாராவது நீங்க கன்னடம் பேசுறீங்க அப்படின்னா அவனுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்க, கன்னடத்துல வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
கன்னடத்தில் எப்படி சொல்லணும்னு?
ஏன்னா உங்களுடைய கமெண்ட் வந்து கண்டிப்பா அவங்க படிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து கன்னடம் வந்து நல்லா பேசுவாங்க. அவங்க அம்மாவும் சரி அவங்க அப்பாவும் சரி நல்லா கன்னடம் பேசுவாங்க. அவங்க அப்பான்னா இவருடைய அண்ணனும் அண்ணன், ஆமா அப்படிலாம் இல்ல, கூட பிறந்த அண்ணன் அவங்க
ஆ, அவன் கூட பிறந்த அண்ணன் தாங்க. நீங்கள் வேறு சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் நினச்சிக்காதீங்க, கூட பிறந்த பையன். நீங்கள் ரிதன்யாவோட வீடியோ ஏகப்பட்டது பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்க.
பெங்களூரெல்லாம் பெங்களூரில்.
அவங்களோட அந்த பாப்பாவோட தம்பி தான் வந்து நான் அவனுக்கு அவனுக்கு தான் பிறந்த நாள், அவனுக்கு தான் நம்ம கொண்டாட போறோம்.
ம்
அவனுக்கு தான் நாளைக்கு வந்து பர்த்டே, அவனுக்கு தான் நாளைக்கு வந்து நம்ம அன்னதானமும் கொடுக்க போறோம்.
ஓகே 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 நிஷா, ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு.
Okay bye.
Bye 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 bye. வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தம்பிக்கு மந்திரம் மிஸ் பண்ணிடுங்க.
நாளைக்கு அன்னதான வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஓகே.